வணக்கம். ஒரு ஸ்டூடெண்ட்டு கேட்டிருந்தாங்க, நம்ம NEET twenty twenty five detailed solutions போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இதில் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதாவது நம்மளுடைய crash course இல் நடத்தினவர்லேயும் இருந்த டாபிக்ஸ்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் வந்து இந்த NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல Physics போர்ஷனில் கேட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னென்ன கொஷின் வந்து, அதாவது நம்ம அந்த ஒன் மந்த்து நம்ம எடுத்த டாபிக்ஸ் மட்டும், அதாவது ஒரு டுவெல்த்தில் ஒரு சிக்ஸ் டாபிக்ஸ், லெவன்த்தில் ஒரு சிக்ஸ் டாபிக்ஸ், அவ்வளோதான் நம்மளால் கவர் பண்ண முடிஞ்சது. ஸோ அந்த topics concept videos plus M C Qs videos ஃபுல்லாக பார்த்துருந்தா நம்ம எந்தெந்த கொஸ்டினை வந்து இதில் சால்வ் பண்ணியிருக்க முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். கொஸ்டின் நம்பர் இது பார்த்தீங்கன்னா code number forty five, Tamil and English version ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த question code number forty five. இதில் எந்தெந்த கொஸ்டின் நம்ம வந்து நீங்கள் வந்து அந்த crash course ஐ கம்ப்ளீட்டாக எல்லா வீடியோஸும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்ச கொஸ்டின்ஸ் எது எது அப்படிங்கிறத சொல்கிறேன். கொஸ்டின் நம்பர் த்ரீ, இந்த கொஸ்டின் இது இருக்கு இல்லையா, இது வந்து லாரன்ஸ் ஃபோர்ஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். லாரன்ஸ் ஃபோர்ஸ், அதாவது electric force due to electric field and force due to magnetic field ரெண்டும் ஈக்குவேட் பண்ணி கொண்டு வர போகிறோம். இக்யூ ஈக்குவல் டு பிக்யூவி, அது ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி கொண்டு வரக்கூடிய இந்த இது இதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணியிருக்கலாம், கொஸ்டின் நம்பர் த்ரீ. அதுக்கு அடுத்து question number five. Question number five பத்து பார்த்தீங்கன்னா ஒர்க் எனர்ஜி தியரம் பேஸ் பண்ண கொஸ்டின். இந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா, கொஸ்டின் நம்பர் ஃபைவ், வேலை ஆற்றல் தேற்றம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். இது நம்ம வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வேலை ஆற்றல் சம் தேற்றம் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நீங்கள் சால்வ் பண்ணியிருக்க முடியும். அடுத்து கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள். இது வந்து நான் சொல்லியிருக்கேன், எக்ஸாமுக்கு முதல் நாள் கூட சொன்னேன், சில சர்க்கியூட்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து வீட்ஸ்டோன் பிரிட்ஜு சம்மந்தப்பட்டதா அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பண்ணுங்கன்னு சொன்னேன். இது வந்து வீட்ஸ்டோன் பிரிட்ஜு சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின். இந்த சர்க்கியூட் வீட்ஸ்டோன் பிரிட்ஜு பேஸ் பண்ணி இந்த சர்க்கியூட்டை எலிமினேட் பண்ணி அடுத்து ரெசிஸ்டார் சீரீஸ் அண்டு பேரலல் அந்த ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி நம்ம கிர்காஃப் லாஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறது. கிர்காஃப் லாஸ் யூஸ் பண்ணாமல் ஷார்ட்கட்டும் இருக்குது, அது நம்ம இதில் வந்து போட்டிருக்கோம். அந்த கா டீட்டெயில்டு சொல்யூஷன் இதில் இதுக்கு வந்து போட்டிருக்கோம், பார்த்தா தெரியும். ஸோ இந்த கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணியிருக்க முடியும். சர்க்கியூட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் வந்து ஒரு மூணு கொஸ்டினாக வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம் முன்னாடியே. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கொஸ்டினை வந்து சால்வ் பண்ணியிருக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா question number eleven. Question number eleven வந்து என்னென்னு பார்த்தோம்னா இந்த கொஸ்டின் இது வந்து பார்த்திங்கன்னா எல்சிஆர் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். இண்டக்டார், கெப்பாசிட்டர், ரெசிஸ்டார் மூணு இருக்குது. இது ப்ளஸ் செகண்ட் லெசனில் வரக்கூடிய அந்த டாப்பிக்கும் பொட்டன்ஷியல் பொட்டன்ஷியலை வந்து அப்படியே சப்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே வந்து லாஸ்ட்டில் பாயிண்ட் பியில் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவேட் பண்ணுவோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுவும் நம்ம வந்து சால்வ் பண்ணியிருக்க முடியும் கொஸ்டின் நம்பர் லெவன். அடுத்து வந்து question number twelve. Question number twelve என்னென்னு பார்த்தீங்கன்னா magnetic moment of the current loop, circular loop. இது வந்து தேர்ட் லெசனில், அதாவது மேக்னட்டிசம் லெசனில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஒரு கரண்ட் கேரிங் சர்க்குலர் லூப், ஒரு மின்னோட்டம் பாயும் வட்ட வளைய வட்ட வளைய கடத்தி, அதனால் உருவாகக்கூடிய காந்த திருப்புத்திறன் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். Formula M equal to I A, அதை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய கொஸ்டின் இதை நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இது சால்வ் பண்ணியிருக்கலாம். அடுத்து question number sixteen. Question number sixteen என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டார், கெப்பாசிட்டர், இண்டக்டார் உள்ள series, L C R series circuit. So இந்த இதுவும் நம்ம வந்து பண்ணியிருக்க முடியும். அதாவது இந்த சர்க்யூட்டில் ப போகக்கூடிய கரண்ட்டு, அப்புறம் வந்து phase difference tan phi equal to X L minus X C by அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி பண்ணுறது. ஸோ இந்த இதுவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். பதினாறு ப சால்வ் பண்ணியிருக்க முடியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா question number twenty four. Question number twenty four என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இந்த கொஸ்டின் பாருங்கள். ஏ பலூன் is made ஆஃப்னு இருக்குல்ல, இது வந்து டைமென்ஷனல் அனாலிசிஸ் பேஸ் பண்ண கொஸ்டின். பரிமாண பகுப்பாய்வு. இந்த ஒவ்வொரு குவான்டிட்டிக்கும் நமக்கு வந்து பரிமாண வாய்ப்பாடு தெரிஞ்சதுன்னா, டைமென்ஷனல் ஃபார்முலா தெரிஞ்சதுன்னா ஈக்குவேட் பண்ணி இந்த இதெல்லாம் வேல்யூ வந்து கண்டுபிடிக்க முடியும். நம்ம டீட்டெயில் சொல்யூஷனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ இது நம்ம பார்த்துருக்கோம், இந்த பரிமாண டைமென்ஷனல் அனாலிசிஸ் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா twenty five, question number twenty five பார்த்தீங்கன்னா வெர்னியர் காலிப்பர் பேஸ் பண்ண ஒரு question. So vernier caliper base பண்ண கொஸ்டினும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். Main scale division, vernier scale, அதில் லீஸ்ட் கவுண்ட்னா என்ன, இந்த இதுவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்து question number twenty seven Brewster's law base பண்ணது. இது ரொம்ப தெளிவாகவே கான்செப்ட் வீடியோஸ்லேயும் தனியாக, அதாவது எம்சிக்யூ பார்க்கும்போது அதில் வந்து கான்செப்ட்ஸ் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இன்சிடென்ட் லைட் வந்து அன்போலரைஸ் லைட்டு, ரிஃப்ளெக்டர் லைட் வந்து போலரைசிங் ஆங்கிளில் பட்டதுன்னா ரிஃப்ளெக்டர் லைட் வந்து கம்ப்ளீட்டாக போலரைஸ்டாக இருக்கும். ட்ரா டிரான்ஸ்மிட்டர் லைட் வந்து பார்சியலி போலரைஸ் அப்படின்லாம் சொன்னோம். ஸோ இந்த கொஸ்டினும் வந்து நமக்கு வந்து அட்டன் பண்ணியிருக்க முடியும், சால்வ் பண்ணியிருக்க முடியும். அடுத்து question number twenty eight. Question number twenty eight வந்து பார்த்திங்கன்னா Coulomb's inverse square law base பண்ணது. கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி. முதல்ல ரெண்டு ஸ்பியருக்கு இடையில எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குது, அப்புறம் செகண்ட் கேஸில் ரெண்டு ஸ்பியருக்கு இடையில எவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சி ரெண்டும் கம்பேர் பண்ணால் ஆக்ஷன் ஆன்சர் கிடைக்கும். இது மாதிரி கொஸ்டினை டேரெக்டாகவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்து question number thirty. Question number thirty என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இது இது வந்து போர் மாடல் சம்மந்தப்பட்ட கொஸ்டின். போர் மாடலில் Bohr first postulate L equal to M V R, அந்த இது L equal to N H by two, இது அந்த கான்செப்ட், அந்த இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, ஃபார்முலா தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணியிருக்க முடியும். போர் ஆட்டம் மாடல் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து question number thirty one. Thirty one என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், டைம் பீரியடு, அப்புறம் வந்து ஆர்பிட்டோட ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து கெப்லர்ஸ் தேர்ட் லா பேஸ் பண்ண question, T square proportional to R cubed, அந்த கொஸ்டின் அந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி இதுவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த மாதிரி கொஸ்டின் நம்ம பார்த்தோம். கிராவிடேஷன் லெசன் வந்து நம்ம பார்த்தோம், அதில் இந்த டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து question number thirty two thirty two பார்த்தீங்கன்னா இந்த body weight forty eight newton இருக்குல்ல, சர்ஃபேஸில் வந்து ஃபார்ட்டி எயிட் நியூட்டன், ஹைட்டு அதாவது ஒன் தேர்டு எர்த்தோட ரேடியஸில் ஒன் தேர்டு ஈக்குவலான ஒரு ஹைட்டில் வந்து எவ்வளோ இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஒரு கொஸ்டினே நம்ம பார்த்துருக்கோம். மேலே போக போக ஜி வேல்யூ வந்து குறையும் அப்படிங்கிற variation of G with altitude அந்த டாபிக் நம்ம பார்த்துருக்கோம். உயரம் அதிகமாகும்போது ஜி குறையும், அப்போ வெயிட்டும் குறையுங்கிற இந்த டாபிக் நம்ம பார்த்துருக்கோம். இது சால்வ் பண்ணியிருக்கலாம். அடுத்து question number thirty five question number thirty five வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் டைப்போலை வந்து எலக்ட்ரிக் ஃபீல்டில் வைக்கிறப்ப பர்டிகுலர் ஆங்கிளில் வைக்கிறப்ப அதனுடைய பொட்டன்ஷியல் எனர்ஜி எப்படி மாறும் அப்படிங்கிறது இது வந்து டேரெக்டாக இதே மாதிரி கொஸ்டினே நம்ம வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மின்புலத்தில் வைக்கப்பட்ட மின் இருமுனை திருப்புத்திறனின் நிலை ஆற்றல் அதுக்கான வாய்ப்பாடு அப்சிலான் கூட மைனஸ் பி காசிட்டா அது யூஸ் பண்ணி பண்ணுற இது இது நம்ம பார்த்துருக்கோம், சால்வ் பண்ணியிருக்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் வந்து இந்த சர்க்யூட் பேஸ்டு இந்த கொஸ்டின். ஃபிஃப்டி வோல்டேஜ் வந்து நமக்கு ஃபிஃப்டி வோல்டேஜ் ஏபிக்கு இடையில இருக்கிறப்ப நமக்கு வந்து கரண்ட் த்ரூ சிடி என்ன அப்படின்ட்டு இந்த இதுவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது மாதிரி சர்க்யூட்டும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது வந்து ரெசிஸ்டார் சீரீஸ் அண்ட் பேரலல் அந்த இது யூஸ் பண்ணி பண்ணுறது. அப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு கிர்ச்சாஃப் லா யூஸ் பண்ணி பண்ணலாம். இதுக்கு ஷார்ட்கட்டும் இருக்குது, அதுவும் நம்ம கொடுத்துருக்கோம், டீட்டெயில் சொல்லி சொல்ல கொடுத்துருக்கோம், இதை பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஸோ இந்த சர்க்யூட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் வந்து ஒரு மூணு கொஸ்டினாக வரும்னு சொன்னோம், அதுதான் வந்திருக்கு. அடுத்து question number thirty forty two sorry forty two வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், எரர், அதாவது பர்சன்டேஜ் எரர். இதே மாதிரி கொஸ்டின் நம்ம டேரெக்டாகவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த எரரில் இந்த மாதிரி கொஸ்டின் மட்டும் தான் நம்ம பார்த்தோம். ஸோ அது கேட்டிருக்காங்க, இது சால்வ் பண்ணியிருக்கலாம். ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் எரர், சதவீத பிழை சம்மந்தப்பட்ட கொஸ்டின். அடுத்து வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா vertical oscillation of a spring. நம்ம ஆசிலேஷன் லெசன் பார்த்தோம், அதில் வந்து கே ஆம்ப்ளிடியூட் இந்த இதை பற்றிலாம் நம்ம சொன்னோம், அதுக்கான ஃபார்முலாஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். இதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். இதை பார்த்துருந்தாலும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது வரலையும் இவ்வளோதான் நம்ம பார்த்தது வந்து இந்த ஒன் மந்த்தில் ஒரு டுவெல்த்தில் ஒரு ஆறு லெசன், லெவன்த்தில் ஒரு ஆறு லெசன் தான் பார்த்தோம். ஸோ அதுக்குள்ளே இப்போ டோட்டலாக நான் சொன்ன கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின்ஸ் வருதுன்னா one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen seventeen question வந்து ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். இது வந்து கம்மி தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் கம்மியாக தான். என்ன காரணம் அப்படின்னா இது வரைக்கும் வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் அதிகமான கொஸ்டின் இருந்தது, ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து டுவெல்த்துலேயும் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் தான் லெவன்த்து போர்ஷன்லேயும் இருந்தது. ஆனால் இந்த தடவை வந்து ரேஷியோ வந்து மாறி இருக்குது.
ஒரு டுவெண்ட்டி ஃபோர் Questions வந்து டுவெல்த்துலேயும் ஒரு டுவெண்ட்டி ஒன் கொஸ்டின் வந்து லெவன்த்துலேயும் இருக்கிற அந்த அளவுக்கு வேரியேஷன் இருந்தது. ஸோ அதனால் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரல. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நான் செவன்டீன் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ரைட். அடுத்த இதில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு நம்ம வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர்ட் ஆயிடுவோம். அதுக்கான இதை வந்து சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, வாழ்த்துக்கள். Thank you.